தாவீதுக்கு சாதாரணமான ஒரு வீடு கொடுக்கல, ஒரு அரண்மனை போன்ற பெரிய வீடுகளை கொடுத்தார். எப்ரோனிலும் இஸ்ரவேலிலும் யூதாவிலும் அவர் ராஜாவானார். பெரிய ஒரு அரண்மனை. ஒரு ராஜா தங்குறதுன்னா சாதாரணமான வீட்டிலேயே தங்குவாரு? மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடுகள். நான் சொல்லுகிறேன், உங்கள் வீடு சின்னதா இருந்தாலும் ஒரு அரண்மனை போன்ற வீடு, அநேகர் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வீடு, அநேகர் அந்த வீட்டின் மேல் பொறாமை கொள்ளப்படக்கூடிய வீடாயிருக்கும். கடவுள் அப்படிப்பட்ட அழகிய வீடை உங்களுக்கு தருவார். ஏன்னா அந்த சூழ்நிலை அவர் இருந்து வந்திருக்கு. Praise God. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த வீடியோவுக்கு வரவேற்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஒரு தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். சங்கீதம் அறுபத்தெட்டு ஆறு. தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். ஆமென். Praise God. ஏற்கனவே இந்த செய்தியை நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறேன், ஒரு ஒன்றரை மணி நேரம் செய்தியாக போட்டிருப்பேன். ஆனால் இது யூடியூப்காக இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். நிறைய மக்களுக்கு நிறைய அவசியமான காரியங்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கு நிறைய உண்டு. அதில் வீடு ரொம்ப முக்கியமான ஒன்று. தனிமையானவர்களுக்கு தேவன் வீடு வாசல்களை உண்டாக்கி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குறார். இதுக்கு முன்னாலே வசனத்தை வாசிச்சோம் அப்படின்னா, தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். ஆமென். இந்த சங்கீதம் அறுபத்தெட்டுலேயே இந்த ரெண்டு வசனத்தை வாசிக்கும் போது தாவீதோட ஸ்டோரியிலிருந்து அவர் இந்த வசனத்தை பேசுகிறார். திக்கற்றவர்களுக்கும் திக்கற்றவர் பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமா இருக்கிறார். தனிமையானவர்களுக்கு தேவன் வீடு வாசல்களை உண்டாக்குறார், கட்டுண்டவர்களை தேவன் விடுதலையாக்குறார். இந்த வசனத்திலிருந்து ஆழங்களில் என்ன புரிந்து கொள்ள முடியும்னா, தாவீதுடைய வாழ்க்கையில் சூழ்நிலை, உலகத்தில் வாழ்வதற்கு எல்லாரும் சந்தோஷமா வாழ்ற சூழ்நிலையில அவர் சந்தோஷமா வாழல. ஒரு சிறு வயது குழந்தை பருவத்திலிருந்து அவருடைய வாழ்க்கை சந்தோஷமா அமையவே இல்லை. ஏன்னா அவர் மிக ரொம்ப நிறைய சூழ்நிலைகள்ல தனிமைப்பட்டு தான் இருந்தார். நான் மிகவும் வேகமாக பேச விரும்புகிறேன். நிறைய சூழ்நிலையில அவர் தனிமையா இருந்தார். தனிமையான ஆடு மேய்க்கிற இடத்துல ஆடுகளோடு தான் இருந்தார். தகப்பனோடும் தாயோடும் தன் சகோதரர்களோடும் உறவுக்காரர்களோடும் அல்லது ஊர் மக்களோடும் பன்னெண்டு கோத்திரத்துக்காரோடும் அவர் இணைந்து ஒரு நாள் வாழ முடியல. சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணும் வரை அவர் தனிமையில தான் இருந்திருக்கிறாரு, காடுகள்ல தான் இருந்திருக்காரு, ஆடுகளோடு தான் இருந்திருக்கிறாரு, மந்தைகள்ல தான் இருந்திருக்கிறார். அப்ப எந்த சூழ்நிலையில இது எழுதியிருப்பாரு அப்படின்னு நம்ம ஒரு சிந்தனை பண்ணிக்கிட்டோம்னா, திக்கற்றவர்களுக்கு விதவைகளுக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கும் நியாயம் விசாரிக்கிறதுமா இருக்கிறார். அப்படின்னா என்னன்னா, இது தனிமையாக்கப்பட்டவர்களுக்கு கடவுள் வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு தாவீது சொல்றார். தாவீதோட வாழ்க்கையில பெரிய வீடுகளே இல்ல, காடுகள்ல தான் இருந்திருக்கிறார். வீடு அப்பா அம்மா எல்லாருமே இருந்திருக்கலாம், பெரிய வீடுகள் அவருக்கு இருந்திருக்கலாம் ஈசாய்க்கு. ஆனா அவர் அங்க தங்க முடியாது. பாருங்க, ஒரு ஒரு விஷயம், ஒட்டுமொத்த இஸ்ரவேல் ஜனமும் சாமுவேல் தீர்க்கதரிசி வராரு, பலிவிருந்து நடக்கணும், ஈசாயில் குமார்னு ஒருவனை அபிஷேகம் பண்ண வேண்டும் சொல்லி அபிஷேகம் பண்ண போறாங்க. ஆனா தாவீதுக்கு அந்த விஷயமே தெரியாது. அவர் காடுகள்ல தான் இருந்தார், அவர் தனிமையா இருந்தார், தேவனோடு பேசி கொண்டு வந்திருப்பார். அவருக்கு வீடு இல்லை, பெரிய வருத்தம் இருந்திருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம், அவர் கோலியாத்தை அடித்ததுக்கு பிறகு, அவர் ராஜாவாய் ஆனதுக்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய அரண்மனையே கிடைச்சிருக்கு. இதுதான் ஒரு பெரிய வெளிப்பாடு பாருங்க. அப்போ அவர் தனிமையா இருந்திருக்கிறான். எல்லாரும் இருந்திருக்கிறாங்க, இல்லாத ஒரு சூழ்நிலை, தனிமையாக்கப்பட்ட சூழ்நிலை. அவருக்கு வனாந்திரத்திலே தங்கியிருக்கலாம். பல முறைகள் பெலிஸ்தர் மூலமாக, சவுல் மூலமாக துரத்தப்பட்ட நிலை. ராஜாவா அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டாரு. யுத்தத்துக்கு பிறகு சவுல் மூலமாய் துரத்தப்பட்டார். பல வனாந்தரங்களுக்கு, மாகோன் வனாந்தரத்துக்கு, இப்படி பல இடங்கள்ல அவர் துரத்தப்பட்டார், கடந்து போகப்பட்டார். ஒரு ராஜத்துவம் இருந்தும் தனிமையாக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்தார். ஆனா ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, கடவுள் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி தாவீதின் கொம்பை உயர்த்தினார். அவர் தலை எண்ணெய் அபிஷேகம் பண்ணார். அவரை உயர்த்தி வைச்சார். உயர்த்தி வச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவர் ஒரு பெரிய வீட்டை கட்டினார். அவர் ஒரு அர அரண்மனையை ஒரு தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டணும்னு விரும்பினாரு. ஆனா தேவன் சொன்னாரு, நீ எங்கெங்கெல்லாம் தங்குனியோ, இந்த இஸ்ரவேல் ஜனம் எங்கெல்லாம் தங்குச்சோ அங்கெல்லாம் நான் தங்குனேன். நீ எங்கெல்லாம் இருந்தியோ அங்கெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்தேன். ஆஹ் அதனால ஆஹ் இந்த ஆலயத்தை கட்டுறத நான் ஆலயத்துலதான் இருப்பேன்னு சொன்னேனா, இல்ல, நான் உனக்கு ஒரு வீட்டை தருவேன் அப்படின்னு தான் அந்த வசனங்கள்ல சொல்லும்போது சொல்லுகிறார். ஆனா தாவீதுக்கு ஒரு வீடல்ல, ஒரு பெரிய அரண்மனையை தேவன் கட்டி கொடுத்தார். நான் சொல்கிறேன், இன்றைக்கு காலை வேளையில நீங்கள் தனிமையாக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? இல்ல திக்கற்ற பிள்ளைகளா இருக்கிறீர்களா? தேவன் உங்களுக்கு தகப்பனா இருக்கிறார். விதவைகளா இருக்கிறார் இருக்கிறீங்களா? தேவன் உங்களை நியாயம் விசாரிக்கிறவர்களா இருக்கிறார். அப்படின்னா என்ன சூழ்நிலைன்னா, நிறைய பேரு சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் உறவுகள் இருந்தும் தனிமையாக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதை நான் உணர முடிகிறது. வீடு ஒரு சரியான வீடு இல்லை, வாடகைக்கு தான் இருக்கிறோம், பல நேரங்களில் வீடுகளை மாற்றக்கூடிய சூழ்நிலையில இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இருக்கிறோம், அந்த சூழ்நிலையில இருக்கிறோம். ஆனா நான் சொல்றேன், தனிமையாக்கப்பட்டவர்களா இருக்கிறீங்களா? தேவன் உங்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி ஏற்படுத்த ஏற்படுத்தி தர வல்லவராக இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. பாருங்க, தாவீதின் வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது. ஆனா தேவனுடைய அபிஷேகமானது வந்தபோது அவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு நேராக கொண்டு போனது. நான் சொல்கிறேன், உங்கள் மீது இருக்கிற அபிஷேகம் உங்கள் வாக்குத்தத்தத்துக்கு நேராக அது கொண்டு செல்லும்.
அந்த வாக்குத்தத்தம் வரும்போது தேவன் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவனால் கூடாதவைகள் ஒன்றும் இல்லை. வீடு கிடைக்கும், கார் கிடைக்கும், நல்ல ஆஸ்தி கிடைக்கும், நிறைய லேண்ட்ஸ் கிடைக்கும், எல்லாத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனா தேவன் தாவீது தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் தாவீது தேவனோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த செய்தியை கேட்கும்போது தேவனோட அதிக உறவு கொள்ள ஆரம்பிங்கள். தேவனோட பேசுங்கள். பேசினா மட்டும்தான் தருவாருன்னு இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்று ஒன்று உண்டு. அந்த வாக்குத்தத்தத்தின்படி நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். தனிமையானவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி தருவார். அந்த சூழ்நிலையில தான் அவர் சொல்லியிருக்கணும். அவர் எத்தனையோ நாட்கள் வனாந்தரத்துல ஆடுகளோட படுத்து தங்கியிருப்பாரு, நமக்கு ஒரு வீடு இருக்காதா அப்படின்னு அவர் ஏங்கி இருப்பார். ஆனா அதன் பிறகு அவர் பெரிய ஒரு தேவன் பாருங்க, தாவீதுக்கு சாதாரணமான ஒரு வீடு கொடுக்கல, ஒரு அரண்மனை போன்ற பெரிய வீடுகளை கொடுத்தார். எப்ரோனிலும் இஸ்ரவேலிலும் யூதாவிலும் அவர் ராஜாவானார். பெரிய ஒரு அரண்மனை. ஒரு ராஜா தங்குறதுன்னா சாதாரணமான வீட்டிலேயே தங்குவாரு? மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடுகள். நான் சொல்லுகிறேன், உங்கள் வீடு சின்னதா இருந்தாலும் அரண்மனை போன்ற வீடு. அநேகர் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வீடு. அநேகர் அந்த வீட்டின் மேல் பொறாமை கொள்ளப்படக்கூடிய வீடா இருக்கும். கடவுள் அப்படிப்பட்ட அழகிய வீடை உங்களுக்கு தருவார். ஏன்னா அந்த சூழ்நிலை அவர் இருந்துட்டு வந்திருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றார் அப்படி. அவர் அந்த சூழ்நிலையில் இருந்து ஒரு பெரிய வீட்டை அதுக்கப்புறம் அது கிடைச்சிருக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்றார், நிச்சயமா திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் தேவன் நியாயம் விசாரிப்பார். ஒருவேளை நம்ம நினைச்சிருக்கலாம், நம்ம எல்லாம் யார் விசாரிப்பா, நம்ம யார், நமக்கு யார் சப்போர்ட் இருக்கிறார்? நான் சொல்றேன், தேவன் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார். தேவனே உங்களுக்கு பின்புலமா இருக்கார். தேவனே உங்களுக்கு பெரிய பேக்ரவுண்டா இருக்கார். அவர் உங்களோடு இருந்து உங்களுக்கான வீடுகளை கட்டித் தருவார். உங்களுக்கான ஆஸ்திகளையும் அந்தஸ்துகளையும் தேவன் தருவார். நீங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் விசுவாசமாயிருங்கள். ஆமாம், ஆபிரகாம் ஆஹ் தேவனை விசுவாசித்தான அது அவனுக்கு தேவநீதியா இருந்தது. அதே போல நீங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிங்க, நிச்சயமாக உங்களுக்கென்று தேவன் சொன்ன காரியங்களை செய்வார். ஒருவேளை வீடு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா வீடுகளை கட்டித்தர அவர் வல்லவராக இருக்கிறார். அதற்கான எல்லா சோர்ஸையுமே அவர் கொண்டு வருவார். தேவன் தான் நம்முடைய சோர்ஸ். ஆமா, இதை பா இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு நல்ல வீடுகளை கர்த்தர் தருவார். அரண்மனை போன்ற வீடுகளை தருவார். நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, நம்ம ஜெபிச்ச மாதிரி இல்லை, நம்ம கேட்ட மாதிரி இல்லை. அற்புதமான ஆஹ் அரண்மனை போன்ற ஆச்சரியப்பட வகையில அற்புதமான வீடுகளை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஆமா, இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் உங்களுக்கு வீடியோ உங்களை உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நல்ல வீடுகளை கர்த்தர் உண்டாக்குவார் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் அநேகருக்கு வீடு இல்லாதவர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். அருமையான வீடுகள் உங்களுக்கு உண்டாவதாக இயேசு நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். தேவனுடைய வாக்கு தத்தங்கள் உங்கள் மீது இருக்கிறது. அந்த அபிஷேகம் உங்கள் மீது இருக்குது. அவைகள் எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு நேராக கொண்டு வரும்படிக்காக நான் பேசுகிறேன். God bless you. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.